இந்த மாதத்துக்கான வார்த்தை, மறுபடியுமாக நான் உங்களை வியக்கத்தக்க காரியங்களை காண செய்வேன். The word for this month, again I will see that you guys experience mighty wonders of the Lord. சிலருக்கெல்லாம் திருப்பி புரியலனா திருப்பி உங்களுக்கு நல்லா கேட்க முடியாது சொல்றேன். இந்த மாதத்துக்கான வார்த்தை, மறுபடியுமாக உங்களை வியக்கத்தக்க காரியங்களை காண செய்வேன். The word for this month is, again I will make sure you experience mighty wonders of the Lord. ஏன்னா ஒரு காலத்துல கர்த்தர் நிறைய அற்புதங்கள் செய்தார். Alright? We remember the wonders of the Lord. ஒரு காலத்துல அதை செய்தார், ஒரு காலத்துல கதவுகளை திறந்தார், ஒரு காலத்துல எனக்கு இப்படி அற்புத விதமாக என் தேவைகளை சந்தித்தார். ஆனா இப்போ ஒரு ட்ரை பீரியட் போகுது. I've been going through a dry season, a silent season, where அந்த அற்புதங்களை நான் காணவில்லை. கர்த்தர் மறந்துட்டாருன்ற அர்த்தம் இல்ல. Micah chapter 7 verse 15, God says, I will do mighty wonders which I did when I brought you out of Egypt. நான் எகிப்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரும்போது நான் செய்த அற்புதங்களைப் போலவே மறுபடியுமாக வியக்கத்தக்க காரியங்களை நான் உங்களுக்கு செய்வேன். It means the Lord will split the Red Sea again in my life. செங்கடலை ஆண்டவர் திரும்ப பிளப்பாரு. The Lord will rain down manna. கர்த்தர் என் தேவைகளை சந்திப்பார். The Lord who fought battles in my life is getting ready to fight battles again. என் வாழ்க்கையில யுத்தங்களை ஆண்டவர் சந்தித்தார். அதை திரும்ப எனக்காக யுத்தம் செய்ய என் ஆண்டவர் ஆயத்தமாகிறார். So this month is not going to be a month of rewind. It's going to be a month of revival because my God is getting ready to perform the miracles again in my life. மறுபடியுமாக அதை செய்ய என் ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறார். Micah chapter 7 verse 15. மீகா 7வது அதிகாரம் வசனம் 15.
நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
அதாவது அப்ப செய்தது போலவே, right? The book of Micah is written by prophet Micah, who was a prophet in the southern region of Israel. சரியா? சாரி, ஜூடா. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மைக்காவோட பேரோட அர்த்தமே யாவே போல யார் உண்டு, who is like Yahweh. சரியா? யாவே போல யார் உண்டு, இதுதான் மைக்கா ப்ராஃபட் பேரோட அர்த்தம். சரியா? அவர் எழுதும் போது அந்த நாட்கள்ல இஸ்ரவேலருக்கு அநேகர் பாவங்கள் செய்தார். So this entire book is about confession, correction and ரொம்ப முக்கியமா this book also ends with hope. எவ்வளோ கோபம் கரெக்ஷன் இருந்தாலும் நம்பிக்கை விசுவாசத்துல கர்த்தர் நம்ம எப்படி மீட்டெடுப்பார், அப்படிதான் அந்த புத்தகம் முடியுது. My first point for today is God has done it before and he remembers it. கர்த்தர் இதை முன்னாடியே நம்மளுக்கு செஞ்சிருக்காரு. அவர் செய்தது அவருக்கு ஞாபகம் இருக்குது. நிறைய நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒருவேளை ஆண்டவர் மறந்துட்டாரா? இன் இங்கிலீஷ் இதே வசனம் Micah chapter 7 verse 15. He says, I will do mighty wonders for you like those I did when I rescued from the slavery in Egypt. அதாவது எகிப்திலிருந்து உன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்கும் போது மைட்டி வண்டர்ஸ். பாருங்க, அந்த வண்டர்ஸோட எபிரேய பதம் which means நிஃபலோத். நிஃபலோத்னா not ordinary miracles. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சாதாரணது கிடையாது. அதாவது ஒரு வேர்ஷன்ல அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்றாங்க, எப்படிப்பட்ட வண்டர்ஸ் ஆண்டவர் செய்வார்னா ஜா டிராப்பிங் மிரக்கல்ஸ் அப்படின்றாங்க. ஜா டிராப்பிங்னா வாய் பொளக்கிற அளவுக்கு. எப்படி சிலர் வாயெல்லாம் திறக்கவே திறக்காது, அதனால அவங்க வாயை பொளக்கிற அளவுக்கு. அது துதிக்கிறதுக்கும் திறக்காது, நன்றி சொல்றதுக்கும் திறக்காது. கம்ம மற்ற நேரத்தில் சண்டை போடுவோன்னு பார்த்தா வாய் இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகும். அதனால சில வாயெல்லாம் பொளக்கிற மாதிரியே jaw dropping wonders. That's what wonders. நிஃபலோத்னா jaw dropping wonders. So அதனால இந்த வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? God is referring back to his own track record. கர்த்தருக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குதுங்க, புரியுதா? எப்படிப்பட்ட அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில செய்தார்னு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. ஒரு சீசன்ல நல்லா ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். அதாவது சிலர்லாம் இதே டாப்புக்கு போறோம்னு நினைக்கிற சீசன்ல டக்குன்னு ஒரு டவுன் ஆயிடுவாங்க. உடனே வந்து ஐயோ என்னாச்சு இப்படியே தானா? ஐயா, அவருக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. அந்த ட்ராக் ரெக்கார்டை அவர் ரிப்பீட் பண்ற தேவன் அல்ல, அந்த ட்ராக் ரெக்கார்டை மறுபடியும் நம்ம வாழ்க்கையில பிரேக் பண்ற தேவனாக இருக்கிறார். அதை விட பெட்டரா தான் செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. It gets better. He can do things better. He is not a God who does the same thing again. அதனால ஆண்டவர் தான் சொல்றேன், அப்பா நான் என்ன செஞ்சேன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் திருப்பி அதை செஞ்சதுல வியக்கத்தக்க காரியங்களை கர்த்தர் செய்கிறார். ஸோ அதனால இன்னைக்கு இந்த எக்ஸோடஸ் சாப்டரை வாசிக்கும் போது நான் சண்டே பார்த்தோம்ல, he split the Red Sea. Our red C எப்படி ஸ்பிளிட் பண்ணாருன்னு மறந்துடல. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, மறந்துடல. சிலர்லாம் ஐயோ அதை எப்படி பண்ணேன்னு மறந்துட்டேன். சிலர்லாம் ஒரு ஒரு ஏதாவது ஒன்று சமைச்சாங்கன்னா திருப்பி பண்ண சொன்னால் அது எப்படி பண்ணேன்னு மறந்துட்டேன், அந்த கை பக்குவம் திருப்பி வரல. ஐயா அவர் மறக்கலை, அவர் எப்படி ஸ்பிளிட் பண்ணார்னு அவருக்கு தெரியும். அவர் ரெட் சீயும் ஸ்பிளிட் பண்ணார், ஜார்டனையும் ஸ்பிளிட் பண்ணார். நம்ம வாழ்க்கையில் இந்த மாதம் நம்ம எண்ணி நினைக்காத காரியங்களை கர்த்தர் மறுபடியுமாக சொல்லுங்க, again. Come on, say again. Hallelujah. Some people talk to me, pastor, ஒரு சீசன் அப்படி இருந்தது பாஸ்டர், அடுத்த கட்டம் போகிறதுக்குள்ள டக்குன்னு ரிவர்ஸ் ஆயிடுச்சு பாஸ்டர் சீசன். பாஸ், அந்த சீசனையும் என் ஆண்டவர் தான் கொடுத்தார், வரப்போகிற புது சீசனையும் என் ஆண்டவர் தான் கொடுப்பார். He will do it again. பக்கத்தில் வச்சு பார்த்து சொல்லுங்க, he remembers. அவருக்கு ஞாபகம் இருக்குது. அதாவது நமக்கு பண்ண வேண்டியதும் ஞாபகம் இருக்குது, அவர் பண்ணதும் அவருக்கு ஞாபகம் இருக்குது. Second, the silence doesn't mean that God has stopped working. அவர் மௌனமா இருக்கிறதுனால கர்த்தர் ஏதோ பாஸ் பட்டன் அழுத்திட்டு நிறுத்திட்டான்னு அர்த்தம் இல்லை. நிறைய நேரத்தில் Lord you stop working, Lord நீங்க செய்யறது இல்லையா Lord. Micah chapter 7 verse 7, 7:7, மீகா 7:7 வாசித்தீங்கன்னா,
நானோவென்றால் கர்த்தரை நோக்கிக் கொண்டு
கர்த்தரை நோக்கி கொண்டு
என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன்.
என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன்,
என் தேவன் என்னை கேட்டருளுவார்.
என் தேவன் என்னை கேட்டருள்வார். See, in English, as for me, I will look to the Lord for help. கர்த்தரை நம்பி காத்திருப்பேன். I wait confidently. சொல்லுங்க கான்ஃபிடென்ட்லி. கொஞ்சம் உங்க முகத்தை பார்த்தா எனக்கு கான்ஃபிடன்ஸ் கம்மியாகுது, கொஞ்சம் சொல்லுங்க கான்ஃபிடென்ட்லி.
அந்த மூஞ்ச கொஞ்சம் காட்டுங்க, நல்லா கான்ஃபிடன்ஸ் மூஞ்ச, கொஞ்சம் கான்ஃபிடென்ட்லி I will wait. அவர்கிட்ட நான் ஹெல்ப் கேட்டுட்டு கான்ஃபிடென்ட்டாக வெயிட் பண்ணுவேன். Okay, and English it says, my God will certainly hear me. நிச்சயமா அவர் கேட்பார். எப்படி? என் ஆண்டவர் நிச்சயமா கேட்பார். நம்மளுக்கு ஈஸியா வருமே, சத்தியமா. அந்த மாதிரி ஆண்டவர் சத்தியமா கேட்பார். புரியுதா? I wait for him certainly. இங்க உங்களுக்கு ஒரு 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 இது வந்து மீகா எழுதும் போது அந்த ஈஜிப்ட்லேருந்து இஸ்ரவேலர்கள் வந்ததுக்கும் மீகா இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கும் ஒரு லாங் சீசன் இருக்குது, ஒரு பெரிய ட்ரை சீசன். சரியா? அப்போ அந்த சீசன்ல வந்து கர்த்தர் அற்புதங்களை செய்யல. ஏன் செய்யல? நம்ம ஆளுங்க செஞ்ச தப்பு தான். ஸோ அவர்கள் வெளியில வந்ததுக்கும் இதுக்கும் நடுவில் ஒரு பெரிய பீரியட் இருக்குது. ஆனா மீகா நான் சொல்றான், இந்த ட்ரை சீசன்ல ஆண்டவர் திருப்பி சொல்றார், கர்த்தர் அவரை பார்த்து சொல்றார், எப்பா அப்போ செஞ்சல அதை நான் திரும்ப செய்வேன், அதனால நீ வெயிட் பண்ணு. பக்கத்தில் பார்த்து கான்ஃபிடென்ட்டா வெயிட் பண்ணு. அதாவது அவர்னா Micah teaches the art of waiting. He says, I will wait for the Lord. I will confidently, எப்படி? I will ask help. Help கேட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, நீங்கள் கடன் கேட்குறீங்க வச்சிங்களா ஒருத்தர்கிட்ட போயிட்டு. இப்போ என்கிட்டயே கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்கிட்டயும் கேட்பீங்க, அப்புறம் என்ன பண்ணுவீங்க? ஐசக் பிரதர்கிட்டையும் கேட்பீங்க, அப்புறம் வெளில இன்னொருத்தர்கிட்ட ஏன் கேட்பேன்? இந்த ஆள் கொடுப்பாரான்னு தெரியாது. கடைசியில் வந்து என்ன சொல்லுவார் இந்த ஆள்? கர்த்தரை நம்பியே ஜெபம் பண்ணு. அதனால என்ன பண்ணுவேன், நான் இன்னும் ஒரு 4 பேர்கிட்ட கேட்டுப்பேன், 10 பேங்க்ல போட்டு வைப்போம். ஏன் இந்த பேங்க் மேல நான் கான்ஃபிடன்ஸ்ல. இவனா சொல்றான், he is teaching us the art of waiting. அவரை நான் கேட்டுட்டேன், அப்புறம் என்ன பண்ணுவேன்? கான்ஃபிடென்ட்டா காத்திருப்பேன். சொல்லுங்க, கான்ஃபிடென்ட். சரியா? கான்ஃபிடென்ட்டா காத்திருப்பேன், கர்த்தர் செய்வார். ஹalleluya. And he will certainly do it அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒரு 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 விதையை நம்ம விதைக்கும் போது, when we sow a seed, விதையை அதை வந்து விதைக்கிறோம்னு சொல்றோம். I am burying the seed ன்னு சொல்ல மாட்டோம். புரியுதா? ஒரு விதையை விதைக்கும் போது there's a difference between sowing and burial. And just because அந்த விதையை விதைச்சிட்டு அந்த சீசன் சைலண்டா இருக்கிறதுனால it does not become burial, it is still sowing. புரியுதா? அந்த விதையை விதைச்ச காலம் சைலண்டா இருப்பதனால அது என்னது? பரியல் இல்ல, ஃபியூனரல் நடத்தல, அது இன்னும் விதைக்கப்பட்டது. நிச்சயமாகவே கர்த்தர் அதை முளைக்க பண்ணுவார். ஸோ அதனால you need to understand, I am sowing a seed, I am not burying a seed. So when you're waiting, you're waiting for God to give you a harvest. அதனால இந்த மாதம், அதனால don't interpret God's silence as he is quiet. அதனால ஆண்டவர் வந்து சர்ப்ரைஸ் பண்ணும்படியாக காரியத்தை நமக்காக செய்வார். மூணாவது, miracles. When do miracles return? Miracles return when faith is ignited. அற்புதம் எப்போ நடக்கும் என்றால் உன் விசுவாசம் மறுபடியும் இக்னைட்டடுக்கு தமிழ் எப்படி சொல்லலாம்?
இக்னைட்டட்னா அப்படி திருப்பி கொழுந்து விட்டு எரியும் போதா? ஆ? உன் விசுவாசம் மறுபடியும் உனக்குள்ள உயிர்ப்பிக்கப்படும் போது, ஓகே, அற்புதம் நடக்கும். இப்போ இன்னும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யணும்னா விசுவாசம் கொஞ்சம் நல்லாவே இருக்கணும். நான் அப்படியே உட்காந்து நடக்குமா நடக்காதா, போன மாசமும் இப்படி தான் சொன்னாங்க, வந்த மார்னிங் ப்ரேயருக்கு, இந்த மாசமும் வரேன், சரி போயிடலாம் அப்படி இருக்கிறீங்களா? இல்லை, நோ, இது நீ மாசம் நடக்கலன்னா என் கர்த்தர் என்னை சேர்த்து வைத்து ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். My God is a God who returns everything with interest. So அதனால the more your faith is ignited, எவ்வளோக்கு எவ்வளோ உன் விசுவாசம் உயிர்ப்பிக்கப்படுகிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ அற்புதங்கள் நடக்கும். ஏன்? மீகா என்ன சொல்கிறார்? Micah chapter 7 verse 8 and 9, 8 9 வாசிங்க.
என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன்.
அதான் சொல்லுங்க, நான் விழுந்தாலும் எந்திரிப்பேன். சிலர்லாம் யோசிச்சுக்கிறாங்க, நம்ம விழுந்துட்டோம் இப்படியே விழுந்துனே கிடப்போணும், சரியா? அதில் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்கிற வரைக்கும் கூட இருப்பானுங்க, விழுந்த டைம்ல தான் இருப்பானுங்களான்னு பார்த்தா விழுந்த டைம்ல விட்டு போயிடுவானுங்க. அவனுக்கு வேற இன்னும் என்னன்னா, அவன் விழுந்துட்டான் திருப்பி எந்திரிக்க மாட்டான்னு வேற விட்டு போயிடுவானுங்க. அதில் கர்த்தர் ரொம்ப ஃபீல் பண்ண வைப்பார். நிறைய பேர் அந்த மாதிரி என் கூட இருந்தவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா சில நேரத்தில் அப்படின்னு நினச்சா கர்த்தர் அங்கே தான் தட்டி அப்படி தூக்குவார், புரியுதா? ஸோ அவன சொல்லுவான், நான் விழுந்தாலும் even though I fall I will rise. Look at the confidence in which Micah is writing. Even though I fall I will rise again.
நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார்.
அடா, நான் எங்கேயும் வெளிச்சம் இருக்கிற இடத்துல போய் உட்கார தேவையில்ல, நான் இருட்டில் உட்கார்ந்தா கூட அந்த இடத்துல என் கர்த்தர் வெளிச்சமாக இருப்பார். ஹல்லேலூயா. ஐயா, நிறைய பேர் வெளிச்சத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறீங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க, வெளிச்சம் நம்ம கூட தான் இருக்கிறாரு. Even if I sit in darkness, he will be my light.
நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன்.
Yes, there was a time நான் கர்த்தருக்கு விரோதமா பாவம் செஞ்சேன், நான் தப்பு செஞ்சேன்.
அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரி மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன்.
எனக்காக வழக்காடி
அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார்.
அவர் என்னை வெளிச்சத்துல கொண்டு வருவார்.
அவருடைய நீதியை பார்ப்பேன்.
பாருங்க, he is not waiting for your perfection, he is just waiting for your permission. புரியுதா? அநேக நேரத்தில் நான் வந்து ஆண்டவரே, நான் சரியான பிறகு இதை ஆண்டவர் எனக்கு செய்வார். No, no, no. God is just asking you to allow him to work. சில நேரத்தில் நம்ம வாழ்க்கை சரியாகிறதுக்கே ஆண்டவர் அலோவ் பண்ணாதாங்க. நிறைய பேர் என்ன தெரியுமா யோசிக்கிறோம், நான் பரிசுத்தமாகின பிறகு இதை செய்வேன், நான் இதை சரியான பிறகு இதை செய்வேன். ஐயா நல்லா ஞாபகம் வச்சுங்க, பரிசுத்தமாக்குறதுக்கே அவர் பண்ணாதான் முடியும். We cannot become holy and righteous by ourselves. நான் ஜெபிக்கிறது கூட அவர் ஹெல்ப் பண்ணாதான் நான் ஜெபிக்க முடியும். அது தெரியுமா? நிறைய பேர் வந்து ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன் ஜெபி. No, even for me to pray I need God's help. அதனால இன்னைக்கு God is not asking for your perfection, God is just asking for your permission. எனக்கு உடைய நான் உன் வாழ்க்கையில வேலை செய்யறேன். நீ விழுந்த உன்னை திருப்பி நான் தூக்குவேன். நீ தப்பு செஞ்ச நான் பரவாயில்ல, நான் உன்னை திருப்பி கொண்டு வருவேன். நீ இருளில் இருக்கிற வெளிச்சமா நான் இருப்பேன். Amen. So, dear children of God, this morning, God is not just looking for perfect people. He is actually not looking for perfect people. He knows. God is looking for people who will permit him, who will allow him. ஆண்டவரே வந்து செய்யுங்க ஆண்டவரே, நான் ட்ரை பண்ணிட்டேன் ஆண்டவரே, எனக்கு முடியல ஆண்டவரே, நான் விழுந்துட்டேன் ஆண்டவரே, ஆனா நீங்க முடிஞ்ச என்னை திருப்பி தூக்க முடியும். My Lord will lift me up again. என் தேவன் என்னை திரும்ப தூக்கி விடுவார். ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உன்னை திரும்ப தூக்குவார், திரும்ப நிச்சயமா தூக்குவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? திரும்ப என் ஆண்டவர் தூக்குவார். ஹல்லேலூயா. My Lord will lift me again. My enemies saw me fall. They gloated over my fall, but I am confident that my Lord will. So அதனால விசுவாசம் உயிர்ப்பிக்கப்பட்டால் அற்புதம் நடக்கும். ஸோ மாற்றம் என்னன்னா, நம்மளுக்கு ஆண்டவர் என் ஆண்டவர் செய்வார் அப்படின்ற ஒரு விசுவாசம் அப்படி இருந்ததுனால என்ன பண்ணுவாங்க, அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இந்த நைட்டு கூட பார்த்தீங்கன்னா, நான் கரெக்டாக படுக்க போன நேரத்தில் we had a call. அப்போ கால் பண்ணும்போது ஃபோன் பண்ணி எனக்கு, பாஸ்டர் இந்த மாதிரி எங்கள் அம்மா ஹார்ட் அட்டாக்கு, நாங்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறோம், நான் ஒரு வண்டியில் போயிட்டுருக்கேன், எங்கள் அம்மா அங்கே ஹாஸ்பிட்டலில் போயிட்டுருக்காங்க. அப்படியே அந்த மக அழுவுறா. ஒரே விஷயம், நான் ஜெபத்தில் நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே, அவங்களுக்கு ஒன்றும் நடக்காது, அவங்க சேஃபாக போய் சேருவாங்க, அவங்க கர்த்தர் அவங்க உயிரை காப்பாற்றுவார், இப்படி தான் சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், திருப்பி அப்புறம் திருப்பி படிச்சுட்டு பைபிள்லாம் வாசிச்சுட்டு சர்மனை பார்த்துட்டு படுக்க போனால் திருப்பி ஃபோன் அடிச்சேன். என்னம்மா சேர்ந்துட்டியா? பாஸ்டர் சேர்ந்துட்டோம், அவங்க திருப்பி இதெல்லாம் செக் பண்ணுறாங்க, அம்மா சேஃபு, சேர்ந்துட்டோம், பிளாக் இருக்கான்னு செக் பண்ணுறாங்க, நாளைக்கு இது நடக்குமான்னு சொம்மா, இவ்வளோ தூரம் சேஃபாக வந்துட்டாங்களே. எனக்கு என்னென்னா இந்த பொண்ணு அழுதுல வந்து நடுவில் போகிற நேரத்தில் ஏதாவது ஆயிடுமா? ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறோம், விசுவாசிக்கிறேன் ஆண்டவர் நிச்சயமாக காப்பாற்றுவார். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் நிச்சயமாக காப்பாற்றுவார். அதனால அந்த ஃபெய்த் உங்களுக்கு உள்ள இருந்தா அற்புதம் நடக்கும். புரியுதா? அற்புதம் நடக்கிறதுக்கு பேசிக்காக your miracle for your faith needs to be ignited. சரியா? Fourth, the same God who judged also restores. நியாயம் தீர்த்த அதே தேவன் திரும்ப என்ன பண்ணுவாரு, என்னை ரெஸ்டோர் பண்ணுவார். ஓகே, நான் இழந்ததை திருப்பி கொடுவார். மீகா 7:18-19.
தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்?
அதாவது பாருங்களேன், மீறுதலை மன்னிக்கிற தேவன் உமக்கு ஒப்பானவரே. அது இங்கிலீஷ்ல, where is another God like you who pardons the guilt of the remnant. அதாவது அற்புதத்தை செய்யறதுல உம்மை போல தேவன் யாரும் இல்லை, ஆசீர்வதிக்கிறதுல உம்மை போல தேவன் யாரும் இல்லை, ஆனா மன்னிக்கிறதுலயும் உம்மை போல ஒரு தேவன் யாருமே. எனக்கு எல்லாத்த கூட சந்தோஷமான ஒரு விஷயம் தான். Right? See, I have a prayer journal every day. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, there's a section every day வந்து பார்த்தீங்கன்னா thank பண்ணுறதுக்கு.
அந்த thank பண்றதுல பிரதானமான காரியத்தை நான் அடிக்கடி எழுதுகிற, முக்கியமாக எழுதுகிற காரணம்லாம், Lord, thank for your blessing, அதெல்லாம் விட Lord, thank you for your forgiveness. ஒவ்வொரு நாளும் நீங்கள் மன்னிச்சதுனால தான் நான் இன்னைக்கு இன்னும் நிற்கிறேன். அநேக நேரத்தில் அந்த மன்னிப்பை நம்ம என்ன பண்ணுறோம்? ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறோம். அங்கே பாருங்க, அந்த வசனம் சொல்லுது, மன்னிக்கிறதுல உம்மை போல ஒரு ஆண்டவரே யார் ஆண்டவரே? அந்த தேவன் தான் நியாயம் தீர்த்தா அதே ஆண்டவர் என்னை மன்னிக்கிறார். வாசிங்க.
அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால்,
அவர் கிருபை செய்கிற விரும்புகிறபடியால்
அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார்.
என்றென்றைக்கும் அவர் கோபம் வையார்.
அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார்.
அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார்.
நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி, நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார்.
நம்மளை அக்கிரமங்களை அடக்கி, பாவங்களை எல்லாம் தூக்கி எங்க போடுறாரா? சமுத்திரத்தின் ஆழம். நான் கூட சூஸ் பண்ணுவோம், ஆண்டவரே கொஞ்சம் ரெட் சீ பெட்டர் ஆகுது, ஏன்னா ரெட் சீ தான் ஒரு 9970 feet deep ஆகுது ஆண்டவரே, கொஞ்சம் அங்கே போட்டுருங்க ஆண்டவரே. ஏன்னா கொஞ்சம் மேலே இருந்தால் கூட பக்கத்தில் இருக்கிறவன் போய் நீச்சல் அடிச்சு அவன் எடுத்துன்னு வந்துருவான். I like more than all the other verses. This says, Lord, once again you will have compassion on me. And you know what? You just bury all my sins. இன்னைக்கு once again இதில் வந்து அவர் அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். இன்னொரு பக்கம் He will again show compassion and mercy. அதனால இன்னைக்குங்க this morning, even as we begin this new month in the second half, if you're struggling with sin, if you're struggling with addiction, if you're struggling, pastor திரும்ப திரும்ப நான் விழுறேன், திரும்ப திரும்ப நான் விழுறேன் ஐயா, again God can give you a fresh start. He's a God who is compassionate, a God who is merciful. அதனால இந்த மாதம் நான் திரும்பி வந்து நிற்கும் போது, இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதி கர்த்தர் என்னை ஃபுல்லா ரத்தத்தினால கழுவி என்னை பரிசுத்தப்படுத்தி மறுபடியுமாக எனக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை எனக்கு கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸோ அதனால don't allow the devil to continue to take you on a guilt trip and stop you from believing in what God can do for you. ஏன்னா எனக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் என்னன்னா, நீ செய்த பாவங்களை நீ நினைவூட்டி நினைவூட்டி அப்படியே இருந்தீன்னா என்ன ஆகும்னா, கர்த்தர் எனக்கு செய்வாரோன்ற விசுவாசிக்கிறதுல பயம் போயிடும். அந்த பயத்தில் நான் நீ விசுவாசிக்க மாட்டேன். அதனால அந்த வசனம் சொல்லுது, ஐயா மன்னிக்கிறதுல என் தேவனை போல யார் இருக்கிறாரு? என்னை மன்னிச்சு எனக்கு புது வாழ்வு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால அவர் திரும்ப எனக்கு நன்மையை செய்வாருன்னு நம்புங்க. Fifth one, I'll finish with this. What God did at the Red Sea, He will do it in your July. செங்கடலில் என் கர்த்தர் செய்ததை இந்த ஜூலை மாதத்தில் உனக்காக செய்வார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, He will do it in your July. When Micah is writing this, Micah chapter 7, after many, many years, Literally, this is the last book of the Old Testament. And Micah, when he's writing this, he's referring to the second book of the Old Testament. சரியா? மைக்கா எதை எழுதுறாரு? கடைசி பழைய ஏற்பாட்டுல கடைசி புத்தகம். ஆனா புதிய ஏற்பாட்டுல ரெண்டாவது புத்தகத்துல எழுதுத இவர் ரெஃபர் பண்றாரு. ரெண்டாவது புத்தகத்துல எழுதுன என்ன? Exodus chapter 14 verse 31, யாத்திராகமம் 14:31.
கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியையை இஸ்ரவேலர் கண்டார்கள்.
பாருங்க, இதே வார்த்தையை தான் மீகால ரிப்பீட் பண்றார் மைக்கா 7:15ல. சரியா? எகிப்திலிருந்து நீங்க வரும்போது நான் செஞ்ச காரியத்தை எல்லாம் வாசிங்க.
அப்போது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள்.
மோசேயினிடத்திலோ மைக்கா எப்பா கொண்டு போய் அப்போ அதை செஞ்சார்ல ஆண்டவர், அதை பார்த்துட்டு அவங்க விசுவாசிச்சாங்க. இதை நீங்க படிச்சுட்டு நீங்க விசுவாசிங்க. ஆமென். அவங்க பார்த்து விசுவாசிச்சாங்க. நம்ம என்ன பண்ணலாம்? அதை வாசித்து விசுவாசிக்கலாம். Right? We will read the same verse where Micah is asking to go back to the past, see what God did, and they believed. இன்னைக்கு கர்த்தர் அதை பார்த்து தான் சொல்றார், ஐயா, if God can split the Red Sea, God will do it again in this month of July. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இதே ஜூலை மாதத்துல கர்த்தர் செய்வார். சில நேரத்தில் it's nice to go back and see our old movies. எந்த ஓல்டு மூவிஸ் தெரியுமா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு பர்த்டே செலிப்ரேஷனோ இல்லை ஒரு கல்யாண ஃபோட்டோவோ இல்லை நம்ம கிட்ட அந்த கல்யாண மூவிலாம் இருக்குதான்னு தெரில, அந்த டைமில் போய் பார்த்தாச்சே எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். நீ எப்படி இருந்துக்கிற, நான் எப்படி இருந்திருக்கிறேன், இப்போ எப்படி. சில நேரத்தில் பார்க்கும்போது to go back and see, wow, எப்படி இருந்துச்சுல்ல. சில நேரத்தில் டு ரீவிசிட், நம்ம பசங்க இந்த மெடல் வைக்க வின் பண்ணும்போது இல்லை நம்ம ஏதாவது வின் பண்ண அந்த வின்னிங் செலிப்ரேஷன் மூமெண்ட்ஸை ரீவிசிட் பண்ணுறது நல்லது. ரைட்? சில நேரத்தில் பாஸ்டர் இந்த ஆசீர்வாதத்தின் இது முன்னாடி வரதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, எப்படி அதை பார்க்கறது நல்லது. ஏன்னா அது திருப்பி கர்த்தர் செய்ய முடியும். Right? My God can do it back again. நான் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஃபோட்டோஸில் நான் வந்து ஒரு சீசனில் சிக்ஸ் பேக்ஸ் வச்சுருந்தேன். அந்த ஃபோட்டோ வச்சுக்கிறேன் நான். அந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு ஆக்சுவலாக ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணலாம்னு வந்தால் அந்த வீடியோ ரிலீஸே பண்ணல. நான் எனக்காகவே தனியாக வச்சுருக்கிறேன். அடிக்கடி அதை நான் பார்ப்பேன். சரி, கொஞ்சம் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஏரியாவுக்கு திருப்பி போகலாம். நான் அப்படி போகலான்னு நினச்சா என் ஒய்ஃப் டென்ஷன் ஆகிடுவா. நீ திருப்பி போகிறேன்னா அந்த டயட்டை என்னால் திருப்பி ப்ரிப்பேர் பண்ண முடியாது. No, it's good to revisit our old victories. நம்ம பழைய ஜெயங்களை திரும்பி பார்ப்பது நல்லது. ஏன் தெரியுமா? அப்போ கர்த்தர் அதை செஞ்சாரு. அப்போ செய்த கர்த்தர் இன்னும் மாறாம இருக்கிறாரு. அதே கர்த்தர் இப்பவும் அதை விட அதிகமா என் கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த கதவை திறந்தாரு, இந்த கதவையும் திறப்பாரு. அந்த செங்கடலை பிளந்தாரு, இந்த செங்கடலை என் கர்த்தர் எனக்காக பிளப்பார்.
I want to encourage you that this July will be your second Red Sea. இந்த ஜூலை மாசம் விசுவாசிங்க, என்னுடைய ரெண்டாவது செங்கடல் பிளக்கிற ஒரு மாதமாக கர்த்தர் இதை செய்வார். விசுவாசிங்க, நல்லா கைகளை தட்டி விட்டு, again my Lord will perform mighty miracles in my life.